அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கக்கூடிய 3 முத்தான திக்ருகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது திக்ரை பற்றி நாம் கூறவே தேவையில்லை. உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் உடனடியாக நீக்கக்கூடியது. இரண்டாவது திக்ர் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் நமக்கு வசமாக்கி கொடுக்கக்கூடிய திக்ர். மூன்றாவது திக்ர் நம்முடைய கடன்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய திக்ர். மூன்றுமே முத்தான திக்ர்கள். இன்ஷா அல்லாஹ் அவசரமான தேவையில் இருக்கின்றீர்கள், அவசரமாக பதில் கிடைக்க வேண்டும். அப்படியென்றால் இன்ஷா அல்லாஹ் வுலூ செய்துவிட்டு நல்ல முறையில் நீங்கள் கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்து இந்த 3 தஸ்பீகளினை ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஓதிய இடத்தை விட்டு எழும்பும் முன் அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா உங்களுடைய கவலைகளையும் கண்ணீரையும் துடைத்து விடுவான். உங்களுடைய கடன் பிரச்சினைகளையும் அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா இலேசாக்கி விடுவான். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவையான உதவிகளை கொடுப்பான். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய உதவி இல்லாமல் இந்த உலகில் எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாது. அந்த உதவிகளினைத்தான் நாம் ஒவ்வொரு விடயத்திலும் எதிர்பார்க்கின்றோம். இந்த திக்ரை நாம் ஓதும் போது இந்த உதவிகள் இன்ஷா அல்லாஹ் சுலபமாக கிடைக்கும். இப்போது அந்த முத்தான 3 திக்ருகள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலாவது திக்ர் நெஹ்மல் மௌலா வனிஹ்மன் நசீர். இது அனைவருக்குமே தெரியும். இதனுடைய பொருள் உதவி செய்பவர்களில் மிக்க மேலானவன். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் 500 முறை தஸ்பீஹ் செய்யுங்கள். அதற்கு பிறகு இரண்டாவதான திக்ர் வல்லாஹு கஸீரும் துன்திகாம். அல்லாஹ் எல்லாவற்றையும் மிகைத்தவன், அடக்கியாள்பவனாக இருக்கின்றான் என்ற அல்லாஹ்வினுடைய திருநாமம் கொண்ட இந்த திக்ரையும் தஸ்பீஹ் செய்யுங்கள். 200 முறை ஓதுங்கள். அதன் பிறகு மூன்றாவது திக்ர் அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வஅனீனி பி ஃபத்லிக அம்மன் ஷிவாக. அல்லாஹ்வே, ஹராமை விட்டு ஹலாலான உணவை ரிஸ்கை எனக்கு நசீபாக்கி தருவாயாக. இன்னும் உன்னுடைய அருளை கொண்டு யாரிடமும் தேவையற்றவனாக மாற்றிவிடுவாயாக. அற்புதமான திக்கர். இது கடனுக்கு மட்டும் கிடையாது, அனைத்து தேவைகளுக்குமே இந்த திக்கர் போதுமானது. நிறைய பேர் நினைக்கின்றார்கள் இது கடனுக்காக மட்டும்தான் ஓத வேண்டும் என்று. இது கடனுக்காக ஓத வேண்டிய திக்கர் கிடையாது, அத்தனை தேவைகளுக்காகவும் ஓத வேண்டியது. இது தேவைகளினை நிறைவேற்றக்கூடிய வல்லமை மிக்க திக்கர் என்றே நான் கூறுவேன். எனவே யாருக்காவது தேவைகள் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த ஒரு திக்கரை அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்கள். 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்கள். இந்த எண்ணிக்கையில் தஸ்பீஹ் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் உங்களுடைய துஆக்களை கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். உங்கள் சிரமத்தை இலேசாக்குவான். உங்கள் கடன்கள் கவலைகளை இலேசாக்குவான். இன்னும் யாவற்றையும் மிகைத்தவனாக இருக்கக்கூடியவன் இந்த உலகில் இருக்கும் அத்தனையும் வசமாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.